அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது மதனகோபால யோகம். மதனகோபால யோகம் என்பது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது இது ஒரு அற்புதமான யோகம். அதாவது புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை தான் மதன கோபால யோகம். அப்ப புதன் சுக்கிரன் சேர்க்கை மதன கோபால யோகம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த யோகத்திற்கு என்னன்னா மக்களை வசீகரிக்கக்கூடிய சக்தி எல்லாருக்குமே உண்டு. மக்களை வசீகரிக்கக்கூடிய சக்தி உண்டு. அதாவது காதல். புதனுக்கு எப்பயுமே எத்தனை வயசுல புதன் தசை வரட்டும், அவர் கண்டிப்பாக என்ன சொல்லணும், ஒரு 4 ஃப்ரெண்டு நாள் இருப்பாங்க. இதை எல்லாரும் பரிச்சித்து தான் பார்க்கணும். புதன் தசை ஓடுகின்றவர்கள் அந்த காலத்தில் என்ன சொல்லலாம்னா, நீங்கள் என்ன செஞ்சிருப்பீர்கள், கடனாளி ஆகியிருப்பீர்கள், இல்லை ஏமாந்திருப்பீங்க. புதன் தசை ஓடும்போது உங்களுக்கு எப்படியாவது ஒரு நல்ல பழக்கங்கள் வரும். அது பெண் பழக்கம் வரும். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் பழக்கம் வரும். இதை யாரும் தவிர்க்கலாம் முடியாது. இது அந்த புதனுக்குண்டான இயற்கையான ஒரு குணம். அந்த இயற்கையான ஒரு குணத்தை நீங்கள் யாராலையும் மாற்ற முடியாது. புதன் என்று சொன்னால் இதுதான் அர்த்தம். இந்த அர்த்தத்தை என்ன சொன்னாலும் நீங்கள் எல்லாம் யாரும் மாற்றலாம் முடியாது, எதுவும் செய்யலாம் முடியாது. அப்ப எல்லா மனிதருமே என்ன சொன்னான்னா, இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை மதனகோபால யோகம் காதல் சேர்க்கை ஏற்படும். இதனால் என்னென்ன பிரயோஜனம் அப்படின்னா, காதலை தூண்டும் கிரகம் புதன் சுக்கிரன் சேர்க்கை சினிமா ஃபீல்டில் நல்லா ஜொலிக்கலாம். சினிமா ஃபீல்டில் ஜொலிக்கலாம். இப்போ புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கணும் மட்டும் விதி கிடையாது. புதன் சுக்கிரன் எதிர்கேந்திரம் பெறுதல். புதன் சுக்கிரன் என்ன சொல்லலாம்னா மாறி இருப்பது. புதன் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் புதனும் என்ன சொன்னான்னா மாறி இருப்பதும் மதன கோபாலயம். உன் வீட்டில் நானும் என் வீட்டில் நீ அப்படிங்கிறது இருக்கிறதும் மதன கோபால யோகம் தான். அப்ப இந்த சினிமா ஃபீல்டுக்கு இவர்கள் முயற்சி செய்தார்கள் என்று சொன்னால் இவர்கள் ஒரு பெரிய வெற்றியாளர்களாக களத்துல வந்துருவாங்க. அதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. காமெடி ஆக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, காமெடி ஆக்டர்களுக்கெல்லாம் இந்த ஜாதகத்தில் இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கும், அல்லது எதிர்கேந்திரம் பெற்றிருக்கும், அல்லது புதனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலும் புதன் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பா உண்டு. அப்ப இதை எல்லா மக்களும் பயன்படுத்தலாம். பயன்படுத்தினால் என்ன சொல்லலாம்னா என்ன நடக்கும், பேச்சில் வெற்றி பெறும்.
பேச்சில் வந்து நல்லா தெளிவான ஆள்களாக இருப்பாங்க. யாரையும் வந்து என்ன சொன்னான்னா கடுமையான பேச்சாக பேசி வதப்படுத்த மாட்டாங்க. அவங்க பேச்சே நம்மளை ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளதாக இருக்கும். அதே சமயத்தில் புதன் சுக்கிர சேர்க்கையெல்லாம் பிஹெச்டி பண்ணியிருப்பாங்க. பிஹெச்டின்னா டாக்டர் பட்டம் வாங்கியிருப்பான். டாக்டர்னா என்னது? படிப்பில் டாக்டர் பட்டம், இந்த மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் டாக்டர் கிடையாது. அப்போ அந்த அதில் வந்து என்ன சொன்னால் ஒரு பயங்கரமான ஆதிபத்தியம் உடைய நபர்களாக கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. அதனால் வந்து என்ன சொல்றான்னா, இந்த யோகம் உங்களுக்கு இருந்தால், இந்த யோகம் உங்களுக்கு இருந்ததுன்னா என்ன சொல்றான்னா, நீங்கள் எப்பயுமே பேச்சால் வெற்றி பெற்றுவீங்க. கொஞ்சம் உங்களுக்கு வந்து குனிந்து போகக்கூடிய ஒரு தன்மை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த குனிஞ்சு போகக்கூடிய தன்மை ஆட்டோமேட்டிக்காக வந்து காரிய வெற்றிக்கு காலில் விழும் தன்மை வந்து ஆட்டோமேட்டிக்காக இது இயக்கி கொடுத்துரும். சாதாரணமாக எல்லா மனிதனும் உடனே வந்து என்ன சொல்றான்னா காலை தொட்டு கும்பிட மாட்டான். அதெல்லாம் இன்னமும் வந்து மக்களுடைய இயல்பு நிலை. அதை நம்ம தப்பா எடுக்க முடியாது. எல்லாரையும் காலை தொட்டு கும்பிடணும் அப்படிங்கிற சட்டமெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த நபர்கள் வந்து என்ன சொன்னா படக்குன்னு என்ன ஆசீர்வாதம் பண்ணி விழுந்துடும். அப்ப என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி உடையதுதான் மதன கோபால யோகம். அதை இப்ப எழுத்துலேயே பார்த்தீங்கன்னா மதன மதன என்னது? கோபாலன்னா யாரு? நம்ம கிருஷ்ணர் தான், கோபால கிருஷ்ணன். அப்ப இந்த மதன கோபால யோகம் பயங்கரமான யோக அமைப்பை வந்து கொடுக்கும். என்ன, கடைசியில களிசடையா போயிடக்கூடாது. புதனும் சுக்கிரனும் சேர்றது என்ன சொன்னா யோகம்தான். யோகத்தை வந்து ரொம்ப சில்க் ஸ்மிதா கணக்கா பயன்படுத்திட்டா எப்படி இருக்கும்? சில்க் ஸ்மிதா, பாலுமகேந்திரா, அது எங்க யங் ஜென்ரேஷன்ல அவ்வளவு ஒரு ஃபேமஸான ஒரு டான்சர். அந்த ஒரு டான்சரே கடைசியில் என்ன செஞ்சுச்சு? எங்க கொண்டு மதன கோபால யோகம் தான். அந்த யோகம் இருக்க போய் தான் ஒரு வயதான மனிதனுடன் வந்து கடைசி வரைக்கும் வந்து என்ன சொல்றான்னா வந்து பிரியாமல் இருந்து அதுக்கடுத்து கல்யாணம் பண்ணாமல் தற்கொலையை தூண்டிவிட்டக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய இதை செஞ்சிருக்கும். படக்குன்னு வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த மாதிரி வந்துடும். இதுல வந்து என்ன சொன்னா இந்த மதனகோபால யோகத்துல வந்து என்ன சார் ராகு மட்டும் சம்மந்தப்படக்கூடாது. படக்குன்னு வந்து கிடைக்கலன்னா வந்து அடுத்த செகண்ட் வந்து சார் சூசைடிங் மைண்ட் வந்துடும். அதில் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த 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 கிரக சேர்க்கை நபருக்கு மந்திரம் சொன்னால் பலிக்கும். மந்திரம் சொன்னால் பலிக்கும். 100% வந்து ஒரு மந்திரத்தை வந்து சித்து பண்ணுவதற்கு உங்க கையில் அந்த மந்திரம் கிடைத்து விட்டால் அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக என்ன நடக்கும் வாழ்க்கையில்? பெரிய வந்து என்ன சொன்னா அந்த மந்திர சக்தியால் நீங்கள் யோகம் அடைந்து விடுவீர்கள். இந்த மதனகோபால இதை நீங்க பிரயோகப்படுத்தி பாருங்க. எல்லாரும் மந்திரம் சொல்லி ஜெயித்திருக்கிறார்களா என்று சொன்னால் அது வந்து ஒரு 20% தான் இருக்கும். ஏன்னா நம்மளும் சொல்லிட்டே இருக்கோம். இவங்க சொன்னாங்க புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்க சொன்னாலோ, புதன் சுக்கிரன் வந்து இவர் வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவர் இருந்தாலோ, எதிர்கந்திரம் பெற்றாலோ, புதனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் புதனும் இருந்தாலோ கண்டிப்பாக இவருக்கு மந்திர சக்தி உண்டு. ஈர்த்துருவாங்க. ஈர்த்து வந்து என்ன சொன்னா இதுல இன்னொரு மைனஸ் இருக்குது, காசை புடுங்கிட்டு விடக்கூடிய ஆதிபத்தியமும் வரும். எவ்வளவு பிளஸ் இருக்கிறதோ அதற்கு ஈக்குவலான ஒரு மைனஸும் கண்டிப்பாக இறைவன் வைக்காம இருக்க மாட்டார். அப்ப இந்த மதனகோபால யோகத்திற்கு வந்து ஒரு பெண்ணுக்கு இருந்ததுன்னு என்ன சொன்னா, நீ பாட்டுக்கு போய் உள்ள விழுந்துருவீங்க, சொத்தை எழுதி கையில் தாங்கிட்டாங்கனாலும் இது புதன் என்ன செய்வாரு, இச்சையை ஊட்டி அப்படியே ஊத்தி எல்லாத்தையும் ஊத்தி கொடுத்துட்டு கடைசியில கையெழுத்த போடு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த உன் நிலம் உன் வீடு பட்டா என் பேருக்கு வந்துருச்சுல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஏமாற்றுத்தன்மையும் இதுல உண்டு. நல்லதும் உண்டு. நம்ம நல்லதையே தேர்ந்தெடுப்போம். அதே சமயத்தில் இந்த அமைப்பு உடையவர்களுக்கு நல்ல மனைவி நல்ல கணவன் அமையும் வாய்ப்பும் உண்டு. ஏன்னா ஒரு பிளஸ் மட்டுமே நம்ம வந்து பேசிட்டு போக முடியாது. பிளஸ் மட்டுமே வாழ்க்கை அல்ல. காலையில வெளிச்சத்துல வந்தோம், இப்ப வந்து இருட்டாகி போச்சு. அப்பங்கும்போது என்ன இரவும் பகலும் வந்து இன்பமும் துன்பமும் மாறும். ஒரு கிரக சேர்க்கையால் யோகத்தை அனுபவித்தவர்களும் ஜாஸ்தி. ஒரு கிரக சேர்க்கையால் யோகத்தை அணிவித்து கடைசியில் வந்து பிச்சைக்காரர்களாக மாறியவர்களும் இந்த கிரக அமைப்புல வந்துடும். ஆமா, கடைசியில டீ கூட வழி இல்லாம எத்தனை பேர் நீங்க வந்து என்ன சொன்ன படிச்சு பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளையும் இது உருவாக்கும் புதன் சுக்கிரன் சேர்க்கை. கடைசியில என்ன செய்வான், ஒரு PhD பண்ணவனா இருப்பான். PhD பண்ண ஒரு பெரிய டாக்டர் லெவல்ல அந்த அந்தஸ்து லெவல்ல எல்லாம் இருப்பான், எல்லாமே இருக்கும். கடைசியில என்ன செய்வான்னா அப்பா அம்மாவுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிடுவான். அப்பா அம்மாவுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிடுவான். காதலுடைய மயக்கம் புதன், சிற்றின்பத்துடைய ஒரு தாக்கம் சுக்கிரனுடைய அமைப்பு என்ன செய்யும்? கண்ணு தெரியாது, கண்ணு தெரிய விடாது. ஐயோ படிக்க வச்சாங்களே, நம்மளை இப்படியெல்லாம் வந்து வளர்த்தாங்களே, நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் உடைய ஒரு பெரிய லெவல்ல இருக்கிற நீங்கள் வந்து கம்யூனிட்டி மீன்ஸ்ல பெரிய பெரிய படிப்பு படிச்சு புத்தி இல்லாமல் போனவர்கள் நிறைய பேர்.
காரணம், உங்களுடைய கல்வியால் நீங்கள் நிறைய சாதித்துட்டு இருக்கலாம். ஆனால் உங்களுடைய கல்யாண வாழ்க்கையை உருப்பட விடாமல் ஆக்குவது இந்த கிரக சேர்க்கை. ஆமா, மதனகோபால யோகம்னா என்னது? யோகம் இருக்கு, அவயோகம் இருக்கு. நீங்கள் வந்து கவனமா இருக்கணும். இப்படி ஒரு யோகம் இருக்கின்ற நபர் என்ன செய்யணும்? சரி, இதுல இருக்கிற பிளஸ் அனுபவிச்சுக்கிட்டோமையா, மைனஸ் வராமல் இருக்கணும்ல. ஏன்னா புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னா ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆஃப் வியூகத்தை கொடுக்கும். இன்ஸ்பிரேஷன் ஆஃப் வியூகத்தை கொடுக்கும். அந்த இன்ஸ்பிரேஷன் ஆஃப் வியூகத்தை வந்து கொடுத்தது என்று சொன்னால் கல்வியில் வந்து பெரிய கெட்டிக்காரர்களாகவும் சமூகத்தில் வசிய சக்தியை உடையவர்களாகவும் உடைய பெண் புலத்தை பாருங்கள். அந்த பெண் புலத்தை பாருங்கள், அப்படியே ஒரு மாதிரியா, ஆமா எல்லாம் சரிதான், கடைசியில வந்து என்ன சொல்றாங்கன்னா இப்படியா அப்படிங்கிற ஒரு அவலட்சணத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் இதில் உண்டு. அப்ப பிளஸும் சொல்லியாச்சு, மைனஸும் சொல்லியாச்சு. அப்ப இந்த அமைப்புள்ள சுக்கிரன் புதன் அமைப்பு உடையவர்கள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை அதிகமாக நீங்கள் பிடித்துக் கொள்ளணும். ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை அதிகமாக பிடித்து வழிபாடு பண்ண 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 வழிபாடு பண்ண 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 உங்களுடைய வாழ்க்கை டெஃபினட்டா இந்த கர்ம வினையிலிருந்து எடுத்துரும். கர்ம வினையிலிருந்து எடுத்துரும். இது யோகமானது. அதே சமயத்தில் வந்து இதற்குள் ஒரு பெரிய அவயோகம் இருக்கிறது. சுக்கிரனை எங்க கொண்டுனாலும் புதன் மாட்டி விட்டுருவான். அதனாலதான் சுக்கிரன் வீட்டில் வந்து என்ன சொன்னாலும் புதன் நீசம். சுக்கிரன் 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 உச்சமாகிற இடத்துல புதன் நீசம். புதன் வந்து புதன் ஆட்சி மூலத்திரிகோணம் இருக்கிற இடத்துல சுக்கிரன் நீசம். இவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னான்னா ஒரு கமிட்டேஷன்ல இருந்து ஏதாவது ஒரு குருபார்வை திருவார்வை பார்த்துருச்சுன்னு வைங்க, ஒரு சுவருடைய பார்வை இருந்தது என்று சொன்னால் இந்த அவலட்சணங்கள் வராது. இல்லை என்று சொன்னால் அவன் பாட்டுக்கு ஒரே வரியில மதனகோபால யோகம்னு சொல்லிட்டு போயிடுவான். நம்ம வந்து திங்கு திங்குன்னு குதிப்பான். கடைசியில வந்து என்ன சொன்னான்னா வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா சிற்றின்ப மோகத்தால் பேப்பர்ல வருகின்ற அளவு வந்து ஒரு அவயோகத்தை கொடுத்து, அதாவது வந்து அவசரத்துல ஒண்ணு செஞ்சிருவாங்க. செஞ்சுட்டு என்ன சொன்னான்னா பின்னாடி வரும்போது சமூகத்துல வந்து வெளியேட்டி பார்க்கும் போது தெரியும் என்ன நடக்கும், பெரிய யோகம் இருக்காது. என்னடா
கிளம்பிட்டேன்ப்பா.
சரியா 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 பார்த்து வாங்க, சரி ஓகே ஓகே. அப்ப அவ்வளவு அவயோகத்தை கொடுக்கும். அப்ப நம்ம வந்து நமக்கு இருக்குதா பிளஸை பயன்படுத்துங்க, அதுல இருக்கிற மைனஸ் வராம இருக்க எம்பெருமான் ரங்கநாத பெருமானை வழிபாடு பண்ணி வர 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 என்ன சொல்றான்னா கண்டிப்பாக மதனகோபால யோகத்தையும் அனுபவிப்பீங்க, மதனகோபால யோகத்தை அனுபவிப்பீங்க. அதனால் ஏற்படக்கூடிய நெகட்டிவை வந்து என்ன சொன்னா தள்ளி விட்டு வந்து என்ன சொன்னா எந்த வித பாதிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையமும் நீங்களே உருவாக்கி கொள்ள வேண்டும். கிரகங்கள் ரெண்டு காரத்துவத்தையும் செய்யும், தனக்கு உண்டான பிளஸையும் செய்யும், தனக்கு உண்டான மைனஸையும் செய்யும். அப்ப நம்ம வந்து என்ன சொல்றோம்னா வந்து அதை வந்து இப்ப காலையில உதிக்கின்ற சூரியன் வந்து என்ன செய்யுது, ரொம்ப நடக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். உச்சி வெயில்ல நடந்து பாருங்க, அவர் என்னுடைய டயே தான் இப்படிதான் உன்னை அவன் வெளியே வர சொன்னான் அப்படின்றார். அதே மாதிரி தான் சுக்கிரனும் புதனும் மதனகோபால இணைந்தால் மதனகோபால யோகம்தான். ஆனால் அதற்கு பின்னாடி வந்து பெரிய வெடி கொண்டு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள், எதிலும் மாட்டிக்கொள்ளாதீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.